ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து thaipusam வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வருகை, சிறப்பான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நாளைய தினம் முருக பக்தர்கள் murugan கோவிலுக்கு போவாங்க. சாலையோரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தண்ணீர் பந்தல், நீர் மோர் பிரசாதம் நிறைய பேர் வழங்குவாங்க. இந்த தைப்பூச திருநாளில் அன்னதானம் செய்வது மிக மிக சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும். உங்களால் முயன்ற அளவுக்கு இயன்ற அன்னதானத்தை பக்தர்களுக்கு நீங்கள் கொடுங்க. தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க தைப்பூச திருநாள் அன்னைக்கு எந்த ஒரு பொருளை பக்தர்களுக்கு நீங்கள் அன்னதானமும் கொடுத்தீங்கன்னா கடன் சுமையிலிருந்து விடுபடலாங்கிறத இந்த பதிவில் பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு உகந்தது மலைத்தேன். சுத்தமான தேன் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. காய்ச்சிய பாலில் தேவைக்கேற்ப தேன், வாசனைக்காக ஏலக்காய் போட்டு நல்லா கலந்து முருகனுக்கு எடுத்துக்கிட்டு போங்க. குருக்கள்கிட்ட இந்த பிரசாதத்தை கொடுத்து முருகப்பெருமான்கிட்ட நெய்வேத்தியம் செஞ்சு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன டம்ளரில் அந்த பாலை ஊற்றி கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். வீட்டிலேயே இந்த வழிபாட்டை செஞ்சாலும் சரி, இல்லை இந்த பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொண்டு போய் வீதியில் வச்சு அங்கே வர பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்தாலும் சரிங்க. உங்கள் கையாலே கொடுக்கும் பொழுது கடன் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். ஒரு லிட்டர் பால் இல்லை ரெண்டு லிட்ரு இல்லை அஞ்சு லிட்ரு உங்களோட பொருளாதார நிலைக்கு ஏற்ப நீங்கள் இந்த தானத்தை செய்யலாம். இந்த பாலை நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் உங்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு உயிரினம், ஒரு நாயோ ஒரு பூனையோ இல்லை பசு, எந்த ஜீவராசிகள் வந்தாலும் கொடுக்கலாம், தவறில்லை. மனிதர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. எந்த ஜீவராசிகளுக்கும் நம்ம கொடுக்கலாம், உதாசீனப்படுத்தக்கூடாது. முருகர் எந்த ரூபத்திலையாவது வந்து நம்மக்கிட்ட பிரசாதத்தை நிச்சயமாக வாங்கிட்டு நமக்கு அருளாசி கொடுப்பாங்க. இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய murugan படத்திற்கு செஞ்சுட்டு நீங்கள் வீட்டு பக்கத்திலேயே இந்த பாலை நீங்கள் அன்னதானம் செய்யலாம். ஆனால் கட்டாயம் தைப்பூச திருநாளில் ஏதாவது ஒரு murugan கோயில் போயிட்டு வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. பால் தேன் ரெண்டையும் சேர்த்து தானம் கொடுக்கணும். அதை தைப்பூச நாளில் செஞ்சுட்டு அப்படியே விட்டுறாதீங்க. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, பங்குனி உத்திரம், சஷ்டி இது போல் முருக முருகனுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் வருதோ அந்த நாளில் இந்த பொருளை நீங்கள் பக்தர்களுக்கு தானம் செய்யலாம். இதை அப்படியே வந்து இந்த பழக்கத்தை அப்படியே கொண்டுட்டு வாங்க. ஆயுள் முழுவதும் உங்களை கடன் வாங்க விடாமல் கோடீஸ்வரர்களாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிலையை முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். உங்கள் வீட்டில் முருகனோட சிலையோ வேலோ இருந்ததுன்னா தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம் செய்யுங்க. முடிஞ்சவங்க பஞ்சாமிர்தம் நெய்வேத்தியம் வைப்பது நம்முடைய பொருளாதார பொருளாதாரத்தை இன்னும் மேன்மேலும் உயர்த்தும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் தைப்பூச திருநாளில் நாளைய தினம் இரவு எட்டு டு ஒன்பது துவரம்பருப்பு ஒரு தட்டில் பரப்பி அதன் மேலே ரெண்டு அகல் விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு பிடிச்ச செவ்வரளி பூக்களை நீங்கள் சூட்டுங்க. அதே போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பை உங்கள் வலது உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரூபா வச்சுட்டு உங்கள் தலையை மூணு முறை சுற்றி, என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும் முருகா, அடுத்த தைப்பூசத்துக்குள்ளே என்னோடய பொருளாதார நிலையை உயர்த்திடு அப்படின்னு சொல்லி மனசார உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை சொல்லி உங்கள் தலையை மூணு முறை சுற்றிட்டு ஒரு சகப்பு துணியில் வச்சு கட்டிடுங்க. கட்டி அதை அப்படியே முருகப்பெருமானோட பாதத்தில் வச்சுருங்க. அதுக்கு உங்களோட பொருளாதார நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னாக்கா நீங்கள் அந்த ஒரு வாயை எடுத்துகிட்டு அந்த துவரம்பருப்பை நீங்கள் வந்து பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். அந்த ஒரு வாயை நீங்கள் பணப்பெட்டியில் நீங்கள் வச்சுக்கோங்க. எப்பொழுதும் நீங்கள் வந்து பணப்புழக்கம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் ஒரு ரூபா வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார உயர்வுங்கிறது அதிகரிக்கும். இதை நீங்கள் வார வாரம் செய்தாலும் சரிதாங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் நீங்கள் இதே போல் முருகனுக்கு ஒரு துவரம்பருப்பு எடுத்து கை தலையை சுற்றி சுற்றிட்டு மூணு முறை சுற்றிட்டு அதை ஒரு டப்பாவில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். வாரம் வாரம் நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய உங்களோட என்ன நீங்கள் வேண்டுதல் வச்சிங்களோ அந்த விஷயம் நிறைவேறினதுக்கப்புறம் நீங்கள் அந்த துவரம்பருப்பை வந்து கால்படாத இடத்துலையோ த ஓடுற தண்ணியிலே விட்டுருங்க. அதில் உள்ள பணத்தை காசை சேகரித்து நீங்கள் murugan கோவிலுக்கு போகும்பொழுது என்னாவது ஒரு என்ன அபிஷேகத்துக்கு பொருளோ இல்லை ஏதோ ஒன்று வாங்கும்போது அந்த பைசாவை நீங்கள் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து முருகப்பெருமானை நினைத்து செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பொருளாதார நிலைங்கிறது நிச்சயமாக உயரும். பூச நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவு, அதாவது பத்தாம் தேதி பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை இன்று இரவு ஏழு பன்னெண்டு வரைக்கும் புனர்பூசம் இருக்குது. ஏழு பன்னெண்டுக்கு மேலே உங்களுக்கு பூச நட்சத்திரம் ஆரம்பிக்குது. நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நாளைய தினம் இரவு ஏழு முப்பத்தி ஒன்று வரைக்கும் பூச நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி திதி எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை இரவு பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு ஐம்பது ஏழு ஐம்பது வரைக்கும் சதுர்தசி இருக்குது. ஏழு ஐம்பதுக்கு மேலே தான் பௌர்ணமி திதி தொடங்குது. பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு எட்டு பன்னெண்டு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. இந்த நேரத்தை குறித்து வச்சுக்கோங்க. நாளைய தினம் நீங்கள் இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த தீபம் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். கடன் விரைவில் தீர்வதற்கு அருமையான பரிகாரம் இது. இது மூணில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லதே நடக்கும். முருகப்பெருமானை நம்பி இந்த வேண்டுதல், இந்த வழிபாடை செய்யுங்க. அனைத்தும் நல்லதே நடக்கும். நன்றி.